இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது குக்கும்பர்ஸ். ஹெல்த்தியான ஷைனிங்கான ஹேர் வேணுமா? குக்கும்பர் சாப்பிடுங்க. இந்த குக்கும்பர்ஸை நல்லா அரைச்சி ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா ஹெல்த்தியான நல்ல ஷைனிங்கான ஹேர் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே நம்மளுடைய ஸ்கேல்புக்கு புது ஹேர்ஸ் உண்டாகக்கூடிய ஒரு தகவமைப்பை கொடுக்கும். நம்ம ஹேரில் நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கேல்பில் ஒரு நேச்சுரலான ஒரு ஆயில் ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் சீபம். இந்த குக்கும்பர் ஆனது என்ன பண்ணும்னா அந்த சீபம் செக்ரேஷனை வந்து ரெகுலேட் பண்ணி நம்மளுடைய ஹேர்ஸ் வந்து ட்ரை ஆகாதபடிக்கும் நல்ல ஷைனிங்காக இருக்கிறபடியும் மாய்ஸ்சரைஸாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கும். நிறைய பேருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வருதில்ல, இந்த குக்கும்பர்ஸ் என்ன பண்ணும்னா நம்மளோட பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி ஹீட் ஸ்ட்ரோக் வராதபடிக்கும் தடுக்கும். ஸோ டெய்லி குக்கும்பர் சாப்பிடுவோம், ஹெல்த்தி ஹேரை உண்டாக்குவோம்.